Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன அதிர்ஷ்டம் நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறாருங்க, மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் ஏழு கூடிய சனி பகவான், ஒன்பது பத்து கூடியவர்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமக்கு நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு மிக மிக கலகலப்பான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை மட்டும் நீங்க இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. செலவுகள் எந்த எது வந்து தேவையில்லாத செலவுங்கிறத வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்த்து விடுங்க. இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே சிறப்பாக முடியுங்க. அதனால உங்க காரிய வெற்றிகள் மூலமாக உங்களுக்கு புகழ் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க கடமைகளை கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. உங்க அலுவலக பணிகள் மட்டும் இல்ல, பிசினஸ் வாழ்க்கையிலும் இன்னைக்கு நீங்க மிக முக்கியமான ஒரு ஆழமான ஒரு அறிவை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் சிறப்பாக ப செயல்படும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சொந்த பந்தங்களை எல்லாம் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் உங்க காரிய வெற்றிகள் மூலமாக தான் கிடைக்கும். ஏன்னா அலுவலக பணிகளில் உங்க திறமையை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்தி நீங்க எந்த விதமான சூழலிலும் வந்து நீங்க பெஸ்ட்டுங்கிறத ப்ரூவ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் மூலமாக நீங்க பேசக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். ஏதாவது மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்க போய் கலந்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் மீட் பண்ண முடியும். தொலைதூரம் போகணும், அந்நிய தேசம் வெளிநாடு போகணுங்கிற ஆசை கூட இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறுங்க. அந்த மாதிரி நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளதுங்க.
மனதுல நாள் முழுக்க சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அந்த அளவுக்கு வெவ்வேறு வகையில உங்களுக்கு நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும்.
இன்னைக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க ஏதாவது ஈடுபட போறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய தொடர்புகள் புதிதாக கிடைக்குங்க. நிறைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களது அலுவலக பணிகள் மிகச்சிறப்பான நல்ல வாய்ப்புகளை பெறுவதற்காக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல சந்தர்ப்பத்தை வாரி வழங்குங்க. இன்றைய தினம் வாய்ப்புகள் நீங்கள் பெறுவதற்கான நல்ல சூழல் அமைகிறது. வியாபாரத்துல மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால டெம்பரரியான தடைகளை நினைத்துக் கொண்டு நீங்கள் வந்து மனதில் கவலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு ஆர்வம் பெறுவீங்க. விளையாட்டு துறையில இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி உங்க உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். அதனால தாராளமாக நீங்க விளையாட்டுல உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை நீங்க கலந்துக்கலாம். விளையாட்டு துறையில நீங்க ஜெயிக்கக்கூடிய நல்ல பதக்கங்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்போர்ட்ஸ்ல உங்க கவனத்தை நீங்க செலுத்துறது நல்லதுங்க. எவ்வளவோ பணம் சம்பாதிச்சாலும் அது சம்பாதிக்கிறதுலாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க. அது எந்த அளவுக்கு மிச்சம் பண்றீங்க அப்படின்றதான் முக்கியம். ஸோ அந்த மாதிரி பணத்தை மிச்சம் பண்றதுக்கான சேமிப்பதற்கான திறனை இன்றைய தினம் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி திறமைகளை கற்றுக்கொள்வதில் நீங்க ஆர்வம் செலுத்துங்க. உங்களுக்கு தாராளமாக நிறைய பணத்தை இன்றையிலிருந்து தினமிருந்தும் நீங்கள் கண்டிப்பாக மிச்சம் பண்ண முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆடம்பரமாக வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கீங்க. ஆனா அதெல்லாம் நீங்க செய்யாமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா ஆடம்பரமான வாழ்க்கை முறையினால டென்ஷன் தான் அதிகரிக்கும். இன்றைய தினம் அதை நீங்க சிறப்பாக தவிர்த்து விடுங்கள். மற்றவங்களுக்காக நீங்க வந்து ஒர்க் பண்றதுக்காக கொஞ்சம் அதிகமான நேரத்தை செலவிடுறது கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதனால உங்க ஒர்க் முடியறதுக்கு லேட் ஆயிரும், இரவு ஆயிடும். அதனால உங்க பணிகளை சிறப்பாக மேனேஜ் பண்றது ரொம்ப முக்கியங்க. நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா இன்றைய தினம் கண்ணா பின்னான்னு சில நடவடிக்கைகளை உங்க காதலர் மேற்கொள்வாரு. மாறுபட்ட நடவடிக்கைகள் உங்க காதலர் மேற்கொள்வதன் காரணமாக உங்களுக்கு மனதிற்கு சில சங்கடங்கள் ஏற்படுங்க. அதனால நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது காதல் வாழ்க்கையில் நீங்க ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்ககிட்ட நிறைய திறமை இருக்குங்க. சாதிக்கக்கூடிய திறமை அதை சிறப்பாக வெளிப்படுத்துறதுல உங்க கவனத்தை செலுத்துங்க. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கான வாய்ப்புகளை சிறப்பாக நீங்க வெற்றிகரமான நல்ல ஒரு சிறப்பான காரியங்களில் ஈடுபட்டு நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வசீகரமான தோற்றத்தோடையும் நல்ல வசீகரமான குணத்தோடையும் இருப்பீங்க. அதனால மற்றவங்களை நீங்க ஈஸியாக இன்னைக்கு கவர முடியுங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்களுடைய இதயத்தை நீங்கள் கவரக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் சில சொந்த பந்தங்கள் மூலமாக தொந்தரவுகள் வரலாங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில எந்த விதமான மூன்றாம் நபர் தலையீட்டையும் நீங்க அனுமதிக்காதீங்க. குறிப்பாக உங்க உறவினர்களை வந்து நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. ஏன்னா உறவினர்கள் சொல்வதை கேட்டுக்கிட்டு நீங்களும் எந்த தவறான நடவடிக்கைகளும் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதே போல உங்க வாழ்க்கை துணையும் உங்க சொந்த பந்தங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து வாக்குவாதங்கள் பண்ணாமே இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதை நீங்க சிறப்பாக புரிய வைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் மூன்றாம் நபர் தலையீட்டை அனுமதிக்காதீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பொறுமைங்கிறது கட்டாயமான ஒரு தேவைங்க. உங்க உங்க காரியங்களை வந்து வெற்றிகளை பெறணும் அப்படின்னா, குறிப்பாக அரசு தொடர்பான விஷயங்களுக்காக நீங்கள் முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறுவதற்கு பொறுமை அப்படின்றத கூடுதல் அணிகலனாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தோடு சேர்ந்து சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக மாறுங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைத்தா, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா குடும்பத்தோடு கலந்துக்கங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல மறைமுகமான சில தடைகள் கூட ஏற்படலாம். அதனால நீங்க துவண்டு போக தேவையில்லைங்க. உங்களுக்கான தடைகள் விரைவிலேயே நீங்கி விடுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட இன்னைக்கு கூடுதலாக உங்களுக்கு நல்ல ஒரு அறிமுகங்கள் புதிதாக உங்க உயரதிகாரிகள் மூலமாக ஏற்படுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டான சூழல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தடைகள் நீங்கும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. எந்த விஷயங்கள் வந்து அவசியங்கிறத நீங்க உணர்ந்து கொண்டு அவசியமான செலவுகளை மட்டும் செய்வது இன்னைக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதனால அலுவலக பணிகளை நல்ல அங்கீகாரம், நல்ல மகிழ்ச்சியான வெற்றிகரமான சூழலில் உங்களுக்கு உயர்வு கண்டிப்பாக ஏற்படுங்க. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு ஆர்வம் பெறுவீங்க. அதில் கூட நீங்க தாராளமாக ஈடுபடலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.